ரவை வச்சு உதிரி உதிரியாக புட்டு பண்ணி இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள். யாருங்க வேண்டான்னு சொல்லுவா? எல்லோரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடானோன்னா கொஞ்சம் முந்திரி பருப்பை வந்து போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கிடணும். முந்திரி பருப்பு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே அந்த முந்திரி பருப்பை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதே நெய்யில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை போட்டிருக்கேன். ரவை போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து விடணும். அந்த ரவை வந்து நல்லா வாசம் வர்றது வரை வறுக்கணும். ஆனால் கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. ரவை வந்து நல்லா வறுத்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் தட்டிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு வந்து அந்த ரவையில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரவையில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம அரிசி மாவு புட்டுக்கெல்லாம் தண்ணி தெளித்து பிசையோம்ல, அதே மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். ரவையில் வந்து ஈரப்பதம் இருக்கணும். ஆனால் கட்டி கட்டியாக ஆயிடக்கூடாது. அந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இப்போ நான் உங்களுக்கு எந்த பதத்தில் இருக்கணும்னு காட்டுறேன். நம்ம இப்படி பிடிச்சாக்கி பிடிக்கிறதுக்கு வரணும். உதுத்து விட்டிங்கன்னா நல்லா அப்படி உதிர்ந்து போகணும். கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, உதிர்ந்து விழணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ புட்டு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து துருவுன தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து புட்டு அவிச்ச பிறகும் சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த ரவை கூட தேங்காவும் நல்லா வெந்து வந்துடும். புட்டு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ரவை கூட தேங்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இட்லி கொப்பரை எடுத்திருக்கேன். அதில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். அந்த கொதித்து வர டைமில் வந்து ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி தட்டில் வேக வைக்கணுன்னாலும் வச்சுக்கிடலாம். இந்த பாத்திரத்தில் வந்து எண்ணெய் தடவிடணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். புட்டு மாவை வந்து அதில் வச்சுட்டு நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இட்லி கொப்பரையில் உள்ள தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதில் வந்து இட்லி தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தட்டை வைக்கணும். இட்லி கொப்பரையை வந்து மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். புட்டு வந்து நல்லா வெந்து வரணும். 10 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். புட்டு வந்து நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம வந்து பிசையும் போதே நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு வச்சா புட்டு வந்து இதே மாதிரி அழகாக உதிரியாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு புட்டை வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் வெள்ளை பொடி சேர்க்குறேன். நீங்கள் சீனி வேணாலும் போட்டுக்கிடலாம். ஆனால் வெள்ளை பொடி சேர்க்கும்போது இந்த புட்டு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். துருவுன தேங்காய் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் தேங்காய் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்து வச்சு சர்வ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சர்வ் பண்ணிங்கன்னா புட்டு பிடிக்காதவங்க கூட ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்கங்க. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் புட்டை எடுத்து அது கூட கொஞ்சம் வெள்ளைப்பொடி, கொஞ்சம் தேங்காய், ஒரு சின்ன துண்டு முந்திரி பருப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.